புதுப்பேட்டைக்கு பிறகு எனக்கு அமைந்த ஒரு நல்ல கேரக்டர் சொல்ல முடியும் வணக்கம் சுந்தர் சுந்தர்ஷனிங் வந்ததுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக ஹாங்காங் ரெண்டு மூணு வெளிநாடுகளுக்கு போயிட்டு நேற்று மிட் நைட் தான் வந்தேன் ஏந்து நடக்க கூட முடியல அந்த அளவுக்கு டயர் இருந்தாலும் ஆதி படத்துக்காக படத்தை பற்றி பேசுறதுக்காக டைம் வரணும் வந்திருக்கேன் அந்த ஊர்களெல்லாம் இருக்கிறப்போ அந்த நாடுகளில் இருக்கிறப்போ ஒன்னே ஒன்று கேட்டாங்க ஏன்னா புதுப்பேட்டை மாதிரி கூட திருப்பூர் படம் வரவேது என்ன அப்படின்னு எல்லாருமே கேட்டாங்க அப்ப நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க உங்க எல்லாருடைய ஆதங்கத்துக்கும் கேள்விக்கும் ஒரு பதில் இருக்கு அதுதான் கடைசி உலக போர் அப்படின்னு சொன்னாங்க இதில் ஒரு புதிப்பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொலிட்டிஷியன் கேரக்டர் புதுப்பேட்டை நாம் ஏற்கனவே பார்த்த அரசியல்வாதியாக இருந்தால் புலிப்பாண்டி நாம் இதுவரை பார்த்திராத ஒரு அரசியல்வாதி கொஞ்சம் அறிவிச்சவித்தனமாகவும் இருப்பாரு ரொம்ப அன்பாவாக இருப்பார் கொஞ்சம் அரலூசாகவும் இருப்பார் அதுதான் அந்த கேரக்டர் அதனால தான் அந்த கெட்டப்பூர் இந்த படம் இந்த படம் வந்து எனக்கு தெரிந்து நான் படம் பார்க்கவில்லை ஆதி கிட்டத்தட்ட ஒரு எட்டு முன்னால கதை சொன்னது மட்டும் என்னுடைய கேரக்டர் சொன்னது மட்டும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு அப்பவே நான் இது மாதிரி படம் தமிழ் சினிமாவில் வரவில்லை என்னால அடிச்சு சொல்ல முடியும் நிறைய பேர் படம் பார்த்துருக்கலாம் இலக்கிய இலக்கியத்தில் வந்து மேஜிக்கல் ரியலிசம் அப்படின்னு வார்த்தை சொல்லுவாங்க மாய யதார்த்தம் அப்படிம்பாங்க இந்த படத்துல யதார்த்தம் இருக்கும் கூடவே ஒரு மாயம் இருக்கும் இது நிச்சயமாக ஒரு கல் சினிமாவாக மாறும் என்னால் நிச்சயமாக சொல்ல முடியும் நீங்கள் படம் பார்த்த பிறகு நீங்கள் நிச்சயமாக உணர்வீங்க ஆதியை பொறுத்தவரையில் ஜல்லிக்கட்டு பாட்டுக்கு பிறகு அவரு கம்போஸ் அவர் மியூசிக் பண்ண படங்கள் அவருடைய பாடல்கள் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரியுமா தேவை பெரிய லெவலில் எனக்கு தெரியாது இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய மத்தியில் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் நினைச்சிட்டு இருந்தார் பிடி சார் படம் பார்த்த பிறகு நான் ரொம்ப க்ளோஸ் மீடியாவில் பண்ண அவர் மிகப்பெரிய பட்டாளத்தை வச்சிருக்காரு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்கு ரசிகர் கூட்டம் ஒரு பெரிய தம்பிகள் பட்டாளம் இருக்கு அந்த தம்பிகள் பட்டாளத்தில் என்னையொரு சேர்த்துக்கோ இந்த படத்துல ஒர்க் பண்ண ஒவ்வொரு நாளும் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது ஒரு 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 நடிகருக்கு வந்து கேரக்டருங்கிறது ரொம்ப முக்கியம் அந்த விதத்தில் எனக்கு கிடைச்ச கேரக்டர் வந்து எனக்கு நீங்கள் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நல்ல வாய்ப்பு நன்றி நன்றி ஆதி நான் மறக்கவே மாட்டேன் உழைப்பவர்களுக்கு அவங்களுடைய வே வியர்வை உலர முன் ஊதியம் கொடு அப்படின்னு நபிகளார் சொல்லுவார் இந்த சினிமாவில அதெல்லாம் ரொம்ப அபூர்வமாயிருச்சு ஆதியோடய ப்ரொடக்ஷனில் நடிச்சு இங்கே அத்தனை பேருக்கும் கவனிப்பாகட்டும் ஆகட்டும் சகல விஷயங்களும் அவ்வளவு பார்த்து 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 செஞ்சதோட மட்டுமல்லவள் அவரு வந்து கேட்பாரு உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது வேணுமா சார் ஏதோ அவர் வீட்டு கல்யாணத்துக்கோ இல்லை அவர் வீட்டுக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் நம்ம எப்படி ரிசீவ் பண்ணுவாரோ அந்த அளவுக்கு ஸ்ரத்தை எடுத்து இங்கே எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு அதெல்லாம் மறக்கவே முடியாது ரொம்ப உன்னதமான பண்புகள் ஆதி இந்த வயசில் உங்களுக்கு அது ஒரு தயாரிப்பாளராக இயக்குனராக நடிகராக இசை அவன் அமைப்பாளராக உங்களை பார்த்து பெருமைன்னு சொன்னால் அது போய் பொறாமையாக இருக்குது எனக்குலாம் சத்தியமா அப்படியே என்னுடைய நண்பர்கள் நட்டி குமரவேல் சிங்கம்புலி எம்எல் ஒரு எம்எல்ஏ எம்எல்ஏ கூட்டு பேரையும் மறந்து போயிடுச்சு அவரை குமரவேரோட சார் பிரதர் அப்புறம் கல்யாண் விஜய் விஜய் எங்களுக்கு காம்பினேஷன் கிடையாது ஹரீஷ் உத்தமன் நாஸ்டர் அன்னைக்கு வரலாம் நினைக்கிறேன் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு சேவல் பண்ணி சொல்லலாம் ஆம்பளைங்க தான் ஜாஸ்தி இந்த படத்தை அனக்காமடுதான் ஒரே ஒரு ஹீரோயின் நினைக்கிறேன் திரும்பிய சொல்றேன் இந்த படம் முற்றிலும் சினிமாவுக்கு புதிதான படம் ஆதிக்குமே உலக கடைசி உலக போருக்கு பின் கடைசி உலக போருக்கு முன்னு நான் ஆதிக்கம் பேசப்படுவார் இனிமே ஆதி யோசிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே இந்த பட இந்த படத்துக்கு இணையாக அல்லது அதற்கு மேலாகத்தான் இருக்கணுமே தவிர பேக் ஒரு ஃபார்முலா இருக்கணும் அறி போகவே கூடாது அவ்வளவு ரெஸ்பான்சிபிளா அந்த படத்தை பண்ணிருக்காரு முற்றிலும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இது வந்து ஒரு சிறப்பான வித்தியாசமான விருந்தை அளிக்கப் போகிறது என்பதில் துளி கூட மாற்று கருத்து கிடையாது அப்புறம் டெக்னீஷியன்ஸ் கேமராமேன் அர்ஜுன் எடிட்டர் வினோத் அவங்களாகட்டும் எல்லாருமே ரொம்ப ஒரு நல்ல அனுபவம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான அனுபவம் சின்ன ரொம்ப உடம்புக்கு முடியல கிட்டத்தட்ட ஒரு டென் டேஸ்க்குள்ள ஒரு நாலு கண்ட்ரி போயிட்டு வந்ததுனால ஸ்கிப் பண்ணிடலாமான்னு கூட தோணுச்சது இருந்தாலும் பரவாயில்ல இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்தே ஆகணும் ஆதி பத்தி பேசணும் ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்கிறப்போ எங்கெல்லாம் நெஞ்ச நிமித்தி பேச முடியும் ஏதாவது ஏதோ கேரக்டர்ஸ் எல்லாம் நடிக்கிற மாதிரி பட் இதுதான் ஒரு நடிகருக்கான ஒரு இது அந்த அந்த விதத்தில் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது திரும்பி ஆதிக்கு ஒரு நன்றி சொல்கிறேன் விழாவுக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன் பொதுமக்களிடம் மிக அருமையான சிறப்பான முறையில் இந்த படத்தை பற்றி கூட சேருங்கள் என்று உங்களுக்கு வேண்டிக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் இது இவரோட எனக்கு ரெண்டாவது இன்ட்ராக்ஷன் நட்பை துணன் அது உங்கள் படம் தான் சார் அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் அவர் கூட நடிக்கிறேன் நான் பார்த்த எல்லாரும் சொன்னது மாதிரி தான் நீங்கள் இசையமைப்பாளர் நடிகர் அவரை மட்டும் அறிமுகப்படுத்தலை பண்பான இரு இளைஞர்களை நீங்கள் அறிமுகப்படுத்திருக்கீங்க அவரோட பண்பு என்னை ரொம்ப வியக்க வச்சுது நான் டைரக்டர் ஆக்டர் கேமராமேன் எல்லா சீனியர் டெக்னீஷியன்ஸ் அவ்வளோ பேரையும் சேர்ந்து நடிக்க வைக்கிறது கூட ஒரு பெரிய விஷயம் இல்லை ஆனால் அவங்க எல்லோரையும் இன்வால்வ் பண்ணி நடிக்க வைக்கிறது பெரிய விஷயம் எல்லோருமே இம்ப்ரவைஸ் பண்ணாங்க ஓ நீங்கள் எப்படி சொல்கிறீங்களா நான் இப்படி அதுக்கு ஒரு காட்சிக்கு முன்னாடி அந்த நேரத்தை எடுத்து அவங்க எல்லாரும் அதுக்குள்ளே வந்த பிறகு இவர் வந்து தனக்கு வேண்டியதை சொல்லி எடுத்துக்கிட்டார் அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியத்தை கொடுத்தது அவ்வளோ பெரிய ஸ்கேல் ஏன்னா எல்லாருமே இமேஜின் பண்ணணும் அங்கே குண்டு வரிக்குது இங்கே புல்லட் வரப்போகுது அதுக்கு நகரணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கோஆர்டினேஷன் இருக்கணும் இதெல்லாம் எங்களையே அவர் செய்ய வச்சார் எங்களுக்குள்ளேயே பேசி அந்த ஆளுமை வந்து நிறைய அனுபவம் உள்ள இயக்குநர்களுக்கு தான் அவர் அது இருக்கு இயல்பாக இருக்குது கங்கராஜ் வெற்றிவாதி அண்ட் ஜீவா உங்களுடைய பயணம் மிகப்பெரிய பயணமாக இருக்க போகிறது ஏன்னா சத்தம் இல்லாமல் சிரிச்சுக்கிட்டே இவ்வளோ பேரை ஹேண்டில் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டம் இல்லை நாங்களே பார்த்தோம் எங்கேருந்து ஓடி வரானுங்கன்னு பார்த்தா ஒரு கும்பல் ஓடி வந்துன்னு இருக்கும் அவங்க இருட்டிலேருந்து லைட்டுக்கு வருவோம் நாங்கள் எங்கேருந்து நாங்கள் போனோம் அவங்க விளையாட்டுத்தனமாவே அதை ஹேண்டில் பண்ணி முடித்தாங்க அது வந்து நான் இன்னமும் ஆச்சரியப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு விஷயம் தேங்க்யூ ஸோ மச் ஆல் தி பெஸ்டு யூ அண்ட் ஜீவா